என்னதான் இப்போ உனக்கு வேணும் அதை சொல்லு முதல்ல. அதை சொல்லு. லவ் பண்றதுக்கு ஆள் இல்லையா ராம்?
ராம் என்ன ராம், ஏன் நீ சேடா இருக்கடா? இது ஒரு பொழப்பு.
நான் என்ன ஒர்க் பண்றேன்னு போட்டா எப்படி? புரியல.
அது தெரிஞ்ச கதை தான் சாக்லேட், அது தெரிஞ்ச கதை தான். அவனுங்க அப்படிதான். இங்க இல்ல, அவனுக்கு இதே பொழப்பு விளக்க என்னதான். அவங்க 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 லைஃப்ல முன்னுக்கு வரத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி முன்னுக்கு வரணும்னு போராடுறாங்கன்னா, இவனுங்க எல்லாம் இருக்கிறவனுங்க எல்லாம் என்ன பண்றானுங்களான்னு பாக்கலாமான்னு இத சொல்லுவாங்கல்ல, அடுத்தவங்கள பார்க்காம தான் முதுக பார்க்கறதுக்கு யோகிதை இல்ல, பின்னாடி இருக்க முதுக பாக்குறது. அந்த கதை தான் இவனுங்க கதைலாம். இவனுங்க குடும்பத்தை நல்லா இருக்கிறதுக்கு எல்லாம் வரமாட்டானுங்க.
பேட் கமெண்ட் பண்ணி என்ன இருக்கு சொல்லு.
ஐசு சிஸ்டர்
எதுக்கு பேட் கமெண்ட் எல்லாம் தேவையில்லாத?
ரொம்ப மோசமா பண்ணின்னு இருக்கானுங்க.
ஒருத்தர் மனசு கஷ்டப்படுத்துறதுல அவ்வளோ என்ன இருக்கு சொல்லு.
கவிதைகள் காதல நீங்க இப்ப யாரை கேக்குறீங்க? இது ஒரு குழப்பம்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நீங்க என்ன கேட்கறதா நான் உங்களுக்கு இந்த பதில் கொடுக்குறேன். உனக்கு வேற பொழப்பு இருந்தா வேற அந்த பொழப்பு போய் பாரு போ. சரியா? இந்த பொழப்பு விட்டுட்டு வேற பொழப்பு போய் பாரு. யாரை கேட்கறேன்னு எனக்கு தெரியாது.
சரி, ராம் உங்களை உன்னதான் லவ் பண்ணணுமா என்னன்னு கேளுங்க.
Good night brother Ajith. ஏன் டாடி நீ வேற ராம போட்டு வெறுப்பேத்திட்டு இருக்க? என்ன டாடி
இல்ல, அது இங்க போட்டிருந்ததான் டிஎன் போட்டு போட்டிருக்குது.
ராம் அங்க இல்லையா? ராம் எங்க இருக்கானோ தெரியல.
ராம் எங்க?
ராம் எங்க இருக்கானோ?
சரி பேசு ராம், உங்ககிட்ட மட்டும்தான் பேசு. சாப்பிட்டேன். ஆ,
Hi Lavanya sister, welcome. Aishu sister, நானும் சிஸ்டர்.
சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
அதுதான் ஐசு சிஸ்டர், இவனுங்கெல்லாம் ஒரு கேங் சிஸ்டர். அவனுங்க கேங்குன்னா அந்த மாதிரி லைவ்ல போக வேண்டியது. எந்தெந்த பொம்பளைங்க வந்து அவுத்து போட்டு ஆடுறாளுங்கல்ல, அவளுங்க கிட்ட எல்லாம் போயிட்டு வழிஞ்சு வழிஞ்சிட்டு அடுத்து அப்படியே அடுத்த கமெண்ட் அவளுங்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாளுங்க. ஏன்னா அங்கெல்லாம் ஒரு கமெண்டா போகுது, அங்கெல்லாம் கே கணக்கு வியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அங்க இருந்து அப்படியே அடுத்த லைவ் நம்ம தள்ளும் போது சிக்கிட்டா இவளை வச்சு காமெடி பண்ணிட்டு இருப்போன்ட்டு வந்து உட்காந்து இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு entertainment, ஒரு காமெடி.
கேர்ள்ஸ் is life தான். ஆ, நீங்க கேர்ள் இல்லை தானே? உண்மையை சொல்லுங்க.
எவெல்லாம் மரியாதை இருக்க என் புறம்போக்கு போடுறான் பாரு அடுத்து ஒருத்தன் வேமானி. இவனுக்கெல்லாம் அவங்க ஆத்தா அப்பா எவனே தெரியாது, பேரே கிடையாது அவனுக்குலாம். அந்த மாதிரிதான் பேருக்கு பேர் வச்சுன்னு வருவானுங்க. புறம்போக்கு நாய். சோறு தான் தின்றாலும் வேற ஏதாவது தின்னுட்டு இருக்காங்கன்னு தெரியும். சதீஷ் சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? என்னடா சஞ்சய் புறம்போக்கு, உனக்கு என்னடா மரியாதையா பேச முடியாதாடா புறம்போக்கு, இல்லை வெளில போடா.
நீ காதல் பண்ணுறான், உன்னை யாரும் கேட்க மாட்டாங்க.
இவன் ஒரு புறம்போக்கு.
யாரு பார்த்து என்எஸ்கே கமாண்ட் பார்த்து பண்ணிட்டு தயவு செஞ்சு. ஏமா நீ தானம்மா இப்படிலாம் பேசுற சொல்லு. நீ தான் கமாண்ட் அப்படி பண்ணிட்டு இருக்க.
ஹாய் சதீஷ்.
என்ன சொல்றது சொல்லு.
சாரிக்கா. சரி விடுங்க சஞ்சய்.
நீ ஃபர்ஸ்ட் கேல பாயா அதை சொல்லு முதல்ல.
ஹாய் பிரியா. பிரியான்னு வர பேரெல்லாம் என்னவான்னு ஒன்றும் புரியல, என்ன சொல்றதுன்னு தெரியல. ஹாய், சாரி அக்கா.
நீ ஏன் கேட்டு முடிவு பண்ணுடா.
சஞ்சய் விடுங்க சஞ்சய். பிரியா சொல்லுங்க. ஹாய். நாங்கள் துபாயில் இருக்கோம் அக்கா. உங்க ஐடி ரெண்டு ஓடுது அக்கா. ஆமாம் ஆமாம்ப்பா, ஹண்ட்ரட் லெவல் உண்மைதான்ப்பா.
எனக்கு புரியலையே, எனக்கு புரியல. உண்மையான பொண்ணா இல்ல பையனானே எனக்கு தெரியல.
விக்கி என்னப்பா உனக்கு தெரியல, இப்போ என்னப்பா பிரச்சனை விக்கி உனக்கு? ஓகே பிரதர், நான் சதீஷ் பிரதர், நாங்கள் வந்து இன்னைக்கு மீன் குழம்பு சாப்பிட்டோம்.
லதா பாய், லதா சிஸ்டர் பாய் பாய்.
நல்லா இருக்கேன் பிரியா, நீங்க எப்படி இருக்கீங்க பிரியா? கிண்டலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை குட்டியே.
நம்ம ராமு கிட்ட பேசுங்க. நான் என்ன பேசுறேன்?
சாப்பிட்டேன் சஞ்சய், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க?
பையனா?
நல்லா இருக்கேன் தினேஷ், நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
ஓ ஓ,
பிரியா நீங்க எந்த ஊர் பிரியா?
அங்க ஒரு பிரியா.
இங்க பிரியா இருக்கு.
ராம் அங்க வந்து அங்க ஒரு பிரியா இருக்கும். ராம்.
இல்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஐயோ.